வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வெகு விமரிசையுடன் வரவேற்கப்பட்டது. இந்நாளையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உங்கள் பணம் உங்கள் உரிமை இயக்கத்தின் மூலம் உரிமை கோரப்படாமல் இருந்த நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாய் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் மற்றும் தாம்பரத்திலிருந்து புறப்படும் சில ரயில்களின் புறப்படும் நேரம் இன்று முதல் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களின் சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சோனல் பாட்டீல், பெலா தம்ஹான்கர் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வெகு விமரிசையுடன் வரவேற்கப்பட்டது. இந்நாளையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஆளுநர் திரு ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்த புத்தாண்டின் விடியல் புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையையும் புதிய வாய்ப்புகளையும் வலுவான உறுதியையும் உருவாக்கி வாழ்க்கையை மகிழ்ச்சி, நல்ல ஆரோக்கியம் மற்றும் செழிப்புடன் உருவாக்கப்பட்டும் என்று கூறியுள்ளார். ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் நிலைநிறுத்துவதற்கும் நிலையான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கு ஒன்றிணைந்து முன்னேறவும் நமது கூட்டுறுதியை மீண்டும் உறுதிப்படுத்துவோம் என்று ஆளுநர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்தியில், அமைதியும் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் புதிய வெற்றிகளும் நிறைந்த ஏற்றமிகு ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு அமைந்திட வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், கடந்த ஆண்டில் மக்கள் நலனை அடிப்படையாகக் கொண்டு சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதைப் போன்று இந்த ஆண்டிலும் சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடரும் என்று கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான பயணத்தில் புத்தாண்டு முக்கிய பங்கு வகிக்கும் என்று டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் நள்ளிரவு நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டம் கோலாகலமாக நடைபெற்றதாகவும் இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயம் உலக புகழ் பெற்றதாக விளங்குகிறது. இந்த ஆண்டும் வழக்கமான உற்சாகத்துடன் கோலாகலமாக கொண்டாடப்படும் புத்தாண்டு நள்ளிரவு சிறப்பு திருப்பலி விண்மீன் ஆலயத்தில் நடைபெற்றது. இதில் மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டு திருவிவிலியத்தை கையில் ஏந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினை வரவேற்றனர். புத்தாண்டு பண்டிகையினையொட்டி வேளாங்கண்ணி பேராலய பகுதிகள் அனைத்தும் வண்ண வண்ண விளக்குகள் அலங்காரம் செய்யப்பட்டு கண்களை கவரும் வகையில் உள்ளன. வேளாங்கண்ணி பகுதி வழக்கமான உற்சாகத்துடன் காணப்படுகிறது. புத்தாண்டு சிறப்பு திருப்பலியில் பல்லாயிரக்கணக்கான கலந்து கொண்டு இறை மன்றாட்டு ஜெபம் செய்தனர். புத்தாண்டினையொட்டி வேளாங்கண்ணியில் தமிழ், கொங்கனி, மலையாளம், இந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெறுகிறது. புத்தாண்டு சிறப்பு திருப்பலியில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்கள் மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்தும் வந்துள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வேளாங்கண்ணியில் குவிந்துள்ளனர். இதையொட்டி அங்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்துள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
இந்த புத்தாண்டில் மக்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று நல்வாழ்வு வாழ விருப்பம் தெரிவித்து வாழ்த்துவதாக தருமபுரி பேராலயத்தில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பங்கேற்ற ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருக்கும் மகிழ்ச்சி, உற்சாகமும் சந்தோஷமும் அதே மாதிரி உடல் உள்ள சுகத்தையும் கொடுக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன். இதே மாதிரி எல்லா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் எல்லாருக்கும் இதே மாதிரி ஹாப்பியா இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாரும் உங்க லைஃப்ல சக்சஸ் கிடைக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Wishing you ஒரு happy new year with whole heart. Thanking you all.
உங்கள் பணம் உங்கள் உரிமை இயக்கத்தின் மூலம் உரிமை கோரப்படாமல் இருந்த நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாய் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இந்த இயக்கம் நாடு முழுவதும் எழுநூற்று நாற்பத்தி எட்டு மாவட்டங்களில் பத்து கட்டங்களாக நடைபெற்றதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சேவையின் மூலம் இதுவரை கோரப்படாமல் இருந்த வங்கி வைப்புத் தொகைகள், காப்பீட்டுத் தொகைகள், பரஸ்பர நிதி மற்றும் பங்குகள் நிதி ஆகியவை உரியவர்களிடம் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த இயக்கம் வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. புதிதாக இயற்றப்பட்டுள்ள வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டத்தின் கீழ் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்ட பயனாளிகள் முழு பயன் பெறுவார்கள் என்று மத்திய ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் இத்திட்டத்தை செயல்படுத்தும் பிரதிநிதிகளுடன் காணொலி வாயிலாக உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் கடந்த நவம்பர் மாதத்தில் அகண்ட அலைவரிசை சந்தாதாரர்களின் எண்ணிக்கை நூறு கோடியை கடந்தது. இதுகுறித்து தொலைத்தொடர்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த பத்தாண்டுகளில் அகண்ட அலைவரிசை சந்தாதாரர்களின் எண்ணிக்கை ஆறு மடங்கிற்கு மேல் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பதிமூன்று கோடி என்ற அளவிற்கு இருந்த இந்த சந்தாதாரர்களின் எண்ணிக்கை கடந்த நவம்பர் மாதத்தில் நூறு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்தை எட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
மத்திய அரசின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்கம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த இயக்கத்தின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ள புதிய அம்சங்கள் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாளா உயர்த்திருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். அதே போல கூலியும் உயர்த்தி கொடுத்திருக்காரு. ஏழு நாள்ல இருந்து பதினாலு நாட்களுக்குள்ள ஓட்டுறேன்னு அதையும் அறிவிச்சிருக்காரு. பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நூறு நாள் வேலை கொடுத்துருக்காங்க. நூறு நாள் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து நூத்தி இருபத்தஞ்சு நாள் உயர்த்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்குது. முன்னூத்தி இருபது ரூபாய் கூலி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மோடி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களின் சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளில் நாளை முதல் மூன்று நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தமிழக அரசின் சிட்கோ மூலம் மூலிகை அழகு சாதன பொருட்கள் மற்றும் தோல் பராமரிப்பு பொருட்கள் தயாரித்தல் தொடர்பான பயிற்சி வரும் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை சென்னை ஈக்காட்டுத்தாங்கலில் நடைபெறுகிறது. இதேபோல் செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் சந்தைப்படுத்துதல் குறித்த பயிற்சி இம்மாதம் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த பயிற்சியில் பங்கேற்க விரும்புவோர் W W W dot E D I T N dot I N என்ற இணையதளத்தில் தகவல்களை தெரிந்து கொள்ளலாம் என்று மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் மற்றும் தாம்பரத்திலிருந்து புறப்படும் சில ரயில்களின் புறப்படும் நேரம் இன்று முதல் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும் நெல்லை விரைவு ரயில், திருச்சி சோழன் விரைவு ரயில், செங்கோட்டை பொதிகை விரைவு ரயில், தூத்துக்குடி முத்துநகர் விரைவு ரயில், மதுரை வைகை அதிவிரைவு ரயில், திருநெல்வேலி வந்தே பாரத் ரயில், ராமேஸ்வரம் சேது விரைவு ரயில் ஆகியவற்றின் புறப்படும் நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தாம்பரத்திலிருந்து புறப்படும் கொல்லம் குருவாயூர் விரைவு ரயில் மற்றும் ராமேஸ்வரம் விரைவு ரயில் ஆகியவற்றின் புறப்படும் நேரமும் இன்று முதல் மாற்றியமைக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். புத்தாண்டில் இந்தியாவுடன் மேலும் வலிமையான நட்புறவை ஏற்படுத்த விரும்புவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு திறன் மேம்பாட்டு சிறப்பு திட்டத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். விமானப்படை துணைத் தளபதி ஏர் மார்ஷல் நர்மதேஸ்வர் திவாரி பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். பெங்களூருவிலிருந்து இந்திய விளையாட்டு ஆணைய மையத்தில் உயர்திறன் மையத்திற்கு மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா அடிக்கல் நாட்டினார். மத்திய பிரதேசத்தின் இந்தோர் மாவட்டத்தில் மாசு கலந்த தண்ணீரை அருந்தி உயிரிழந்த எட்டு பேரின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை அம்மாநில அரசு அறிவித்துள்ளது.
தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டிடத்தில் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் பிரிவுகளை செயல்படுத்துவது குறித்து ஆட்சியர் திரு இளம்பகவத் ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்ட காவல்துறை சார்பில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் நாள் கூட்டத்தில் பெறப்பட்ட முப்பது மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல் கண்காணிப்பாளர் திருமதி ஷியாமலா தேவி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் லஞ்சம் பெற்ற குடும்ப வன்முறை தடுப்பு சட்ட பாதுகாப்பு அலுவலர் கைது செய்யப்பட்டார். விளையாட்டுச் செய்தி. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சோனல் பட்டேல் பெலா தம்ஹாக்கர் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை ஆறு மூன்று ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் மற்றொரு இந்திய இணையான ஆகான்ஷா திலீப் சோஹா சாதிக் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில புத்தாண்டு வெகு விமரிசையுடன் வரவேற்கப்பட்டது. இந்நாளையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உங்கள் பணம் உங்கள் உரிமை இயக்கத்தின் மூலம் உரிமை கோரப்படாமல் இருந்த நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாய் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் மற்றும் தாம்பரத்திலிருந்து புறப்படும் சில ரயில்களின் புறப்படும் நேரம் இன்று முதல் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களின் சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சோனல் பட்டேல் பெலா தம்ஹார்கர் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.